வணக்கம் அன்புறவுகளே. செபஸ்டியான் சைமன் என்ற seeman முருகன், சிவன் ஆகியோர் இந்து கடவுள்களா இல்லையா என்னும் கேள்வியை முன்வைத்து யார் தன்னோடு ஜெயிக்கப் போவது என அழைத்த சவாலை இந்த சுவாமி சங்கரானந்தா ஏற்ற பதிவின் பின்னர் அதனைச் சுற்றி பல தவறான புரிதல்கள் கருத்துக்களாகவும் வாதங்களாகவும் எனது சமூக வலைத்தளங்களில் பலரால் பதியப்படுகின்றது. அதில் ஈழத்தில் உள்ள சிலரும் புலம்பெயர்ந்து வாழும் ஈழத்தமிழர்கள் பலரும் இலங்கையில் பாடப்புத்தகத்தில் சைவ சமயம்தானே என்று உள்ளது, இந்து மதம் என்று இல்லையே என்று கூறி, அப்படியென்றால் நாங்கள் சைவர்களானே இந்துக்கள் இல்லையே என்கிறார்கள். அவர்கள் கூறுவதைப் போல் இலங்கையின் பாடத்திட்டத்தில் உள்ள பல பாடங்களில் ஒன்றாக சைவநெறி 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை தனிப்பாடமாக கற்பிக்கப்படுகின்றது. அதற்கு மேல் 11ஆம் 12ஆம் வகுப்புகளில் கலைப்பிரிவில் சைவ சமயத்தை கற்க விருப்பம் இருந்தால் அது இந்து நாகரிகம் அல்லது இந்து கலாச்சாரம் என்ற பரந்த தலைப்பின் கீழ் விரிவடைந்து அந்த பயணம் பல்கலைக்கழக பட்டப்படிப்பு வரை தொடர்கின்றது. இதன் காரணம் யாதெனில், சைவ சமயம் என்பது தனித்து நிற்கும் ஒரு வழிபாட்டு முறையாக மட்டுமல்லாது அது இந்து மதம் எனப்படும் பெரும் ஆன்மீக விருட்சத்தின் ஒரு ஆழ்ந்த தொன்மையான தத்துவ செழுமை கொண்ட கிளைகளில் ஒன்றாகும் என்பதே ஆகும். அதாவது உறவுகளே, வேதமரபு, ஆகம வழிபாடு, தத்துவ சிந்தனை, யோக மரபு, சமய ஒழுக்கம், சமூக வாழ்வியல், கலை, சிற்ப, இசை மரபுகள் என இந்து நாகரிகத்தின் மையத்தூண்களோடு சைவ சமயம் தன்னுடைய அடையாளத்தை பிணைத்திருக்கின்றது. அதனால்தான் ஆரம்ப கல்வியில் சைவ நெறி தனித்தன்மையுடன் கற்பிக்கப்பட்டாலும் உயர்நிலை கல்வியில் அது இந்து நாகரிகத்தின் ஒருங்கிணைந்த பார்வைக்குள் இணைக்கப்படுகின்றது. அது சைவத்தின் பெருமையை மறைக்கும் செயலல்ல, மாறாக அது இந்து நாகரிகத்தின் சைவம் வகிக்கும் மையமான அடித்தளமான வழிகாட்டும் பங்கினை அறிவியல் முறையில் புரிய வைக்கும் கல்வி அணுகுமுறை ஆகும். இதனை புரியாமல் கதறும் ஈழத்தமிழர்களின் ஊனக்கண்ணை குணமாக்கி அறிவுக்கண்ணாகிய ஞானக்கண்ணை திறக்கச் செய்ய ஈழத்தமிழர்களான அவர்களுக்கு சைவ நெறி கற்பித்த பாடசாலைகளில் பிரபல்யம் மிக்க பாடசாலைகளாக இருந்த இந்து கல்லூரிகளான யாழ்ப்பாண மாவட்டத்தில் யாழ்ப்பாண இந்து கல்லூரி 1890ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது என்பதோடு அந்த மாவட்டத்தில் கோப்பாய், கொக்குவில், மானிப்பாய், வட்டுக்கோட்டை, சாவகச்சேரி என்னும் பல இடங்களிலும் இந்து கல்லூரிகளும் இந்து மகளிர் கல்லூரிகளும் இருக்கின்றன. அதனைப் போலவே திருகோணமலை மாவட்டத்தில் திருகோணமலை இந்து கல்லூரி 1897ஆம் ஆண்டில் நிறுவப்பட்டது. மேலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்து மத துறவியான ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் சீடரான வட இந்தியாவைச் சேர்ந்த சுவாமி சிவானந்தரின் பேரில் மட்டக்களப்பு சிவானந்தா வித்தியாலயம் எனப்படும் மட்டக்களப்பு இந்து கல்லூரி 1929ஆம் ஆண்டு சுவாமி விபுலானந்தரால் அதிகாரபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. அத்தோடு மன்னாரில் சித்தி விநாயகர் இந்து கல்லூரி 1970களில் ஆரம்பிக்கப்பட்டு கல்வி மற்றும் நல்லொழுக்கத்தை வளர்ப்பதில் மன்னார் மாவட்டத்தில் முக்கிய பங்கினை வகிக்கின்றது. இதனை விட கிளிநொச்சி மாவட்டத்தில் 60 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கிளிநொச்சி இந்து கல்லூரி கிளிநொச்சி நகரில் இருந்து கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. அதனைப் போலவே வவுனியா மாவட்டத்திலும் வவுனியா இந்து கல்லூரி கோவில்குளத்தில் உள்ளது.
இந்த ஈழத்தமிழர்களின் பூர்வீகமாக வாழும் வடக்கு கிழக்கு இருக்கும் இவற்றையெல்லாம் தாண்டி இலங்கையில் இந்து தமிழர்கள் அதிகம் வாழும் கொழும்பு, கண்டி போன்ற இடங்களிலும் கூட இந்து கல்லூரிகள் இருக்கின்றன. இத்தனை கல்வி நிறுவனங்கள் வரலாற்று சாட்சிகளாக, நாகரிக அடையாளங்களாக இருக்கும் போதிலும் தமிழர்களில் இந்துக்கள் இல்லை என பேசுவது நம்முடைய சொந்த வரலாற்றை, நம்முடைய ஆன்மீக அடையாளத்தை மறுப்பதற்கு ஒப்பானதாகும். ஆகவே seeman மற்றும் திராவிட இச்சைகளின் பிழைப்புவாத அரசியலுக்காக ஆன்மீக அடையாளங்களை பிரிக்காதீர்கள். சைவம் இந்துவுக்கு எதிரானது அல்ல. சைவம் இந்துவின் உயிர். அறிவோடு பேசுவோம், வரலாற்றோடு நிற்போம். சைவத்தின் பெருமையையும் இந்து நாகரிகத்தின் முழுமையையும் ஒன்றாக உணர்வோம். நன்றி.